இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் எழுதின நற்செய்தி நூலின் முகவுரையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான்காவதாய் எழுதப்பட்ட சுவிசேஷமாகிய யோவான் கிறிஸ்துவுக்கு பின் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பின்பு எழுதப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இந்த சுவிசேஷத்தில் இருபத்தி ஒரு அதிகாரங்களும் எண்ணூற்றி எழுபத்தெட்டு வசனங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஆறு பழைய ஏற்பாட்டு மேற்கோள்கள் இதிலே காட்டப்பட்டிருக்கின்றன. தெய்வீக ரகசியங்களின் ஆழங்களில் யோவான் சுவிசேஷம் நம்மை கொண்டு செல்கிறது என்று ஜெரோம் என்ற முற்பிதா கூறியிருக்கின்றார். மற்ற சுவிசேஷங்களில் சேர்க்காத அநேக காரியங்களை யோவான் சேர்த்து எழுதியிருக்கின்றார். யோவான் எழுதிய சுவிசேஷமானது மற்ற சுவிசேஷங்களை காட்டிலும் வித்தியாசமானதென்றும் அது ஒரு கழுகு பார்வையைப் போல நம்மை வானத்தின் மேலிருந்து ஒட்டுமொத்தமாய் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு உதவி செய்கிறது என்று அகஸ்டின் என்ற முற்பிதாவானவர் கூறியிருக்கின்றார். வைத்தியனாகிய லூக்கா இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது ஒரு பூத கண்ணாடியின் மூலமாக அவரை பார்த்தார் என்றும் யோவான் அவரை மேலிருந்து கழுகு பார்வையாய் பார்த்தார் என்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. யோவான் எழுதிய சுவிசேஷம் விசுவாசிகளுக்கான ஒரு சுவிசேஷம் என்றும் அதனுடைய பதிமூன்றாம் அதிகாரம் முதல் பதினேழாம் அதிகாரங்கள் வரைக்கும் எழுதப்பட்டது இயேசுவை நம்பி விசுவாசிக்கிறவர்களுக்கு மட்டும் என்றும் நாம் குறிப்பிடலாம். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக அறிந்தவர்கள் அதிலே வளர்வதற்கான அநேக சத்தியங்கள் இதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை யோவான் ஏழு முறை தெளிவாக அவர் நானே என்று சொல்லுவதை எழுதியிருக்கின்றார். ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நானே ஜீவ அப்பம் என்றும், எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நானே உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றும், பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நானே வாசல் என்றும், பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே நானே நல்ல மேய்ப்பன் என்றும், பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றும், பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றும், பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நானே மெய்யான திராட்சை செடி என்று இயேசு கிறிஸ்து நானே என்று கூறுவதை அவர் வரிசை கிரமமாய் எழுதியிருப்பதை நாம் காண முடிகின்றது. யோவான் எழுதிய சுவிசேஷத்திலே பதினொன்று குறிப்பான அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
மத்தேயு சுவிசேஷத்திலும் மார்க்கு சுவிசேஷத்திலும் இயேசு செய்த அற்புதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதியிருக்கின்றார்கள். லூக்கா இயேசு கிறிஸ்து சொன்ன உவமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதியிருக்கின்றார். யோவான் சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கின்ற அற்புதங்கள் அடையாளங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. யோவான் மட்டுமே இயேசு கிறிஸ்து சமாரியாவின் வழியாக சென்றதை குறித்தும் சமாரியா ஸ்திரீயிடம் பேசியதை குறித்தும் குறிப்பிட்டு எழுதியிருக்கின்றார். இந்த நூலானது விசுவாசத்தில் குழந்தையாக இருப்போரால் கூட வாசித்து புரிந்து கொள்ளும் அளவிற்கு எளிமையானதாகவும், அதே நேரத்தில் வேதத்தை கற்று தேர்ந்த அறிஞர்களும் அறிவாளிகளும் நீச்சலில் கடக்க முடியாத அளவுக்கு ஆழ அகல விரிவு கொண்டதாகவும் இருக்கின்றது என்பதை வேத பண்டிதர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த நூலிலே சிறப்பு தன்மைகளாக குறிப்பிடப்பட்ட பல காரியங்கள் உண்டு. அதாவது முதல் மூன்று சுவிசேஷங்களிலும் இல்லாத ஏராளமான ஆவிக்குரிய காரியங்கள் இந்த நான்காவது சுவிசேஷம் யோவானில் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, பிற சுவிசேஷ நூல்களை புரிந்து கொள்ள சில சிறப்பு செய்திகள் இந்த நான்காவது சுவிசேஷத்திலிருந்து நமக்கு உதவி செய்கின்றது. மூன்றாவது, பிற சுவிசேஷங்களை விட ஆழமான தெய்வீக இயல் சத்தியங்களை யோவான் சுவிசேஷம் வெளிப்படுத்துகின்றது. ஆவியானவரை பற்றி எழுதப்பட்ட பல செய்திகள் மிக மிக தெளிவுடன் இந்த சுவிசேஷத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலின் நோக்கத்தை குறித்து இருபதாம் அதிகாரத்தின் முப்பது முப்பத்தொன்றாம் வசனத்திலே வாசிக்கும் போது புரிந்து கொள்ளலாம். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்ற நோக்கத்தை தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே அநேக விதமான பொய் போதனைகள் வளர்ந்து கொண்டிருந்த முதலாம் நூற்றாண்டு காலத்தில் சுவிசேஷத்தை விளக்கும் நோக்கத்துடன், சுவிசேஷ முரண்பாட்டு கொள்கைகளை தடுத்து நிற்கும் நோக்கத்துடனும் இந்த நூலை பரிசுத்த ஆவியானவர் யோவானை கொண்டு எழுதியிருக்கிறார் என்பதை நாம் நம்ப முடிகின்றது. இயேசு கிறிஸ்து தெய்வத்தன்மை உடையவர் என்பதை ஏழு பேரின் சாட்சிகளின் மூலமாக அழுத்தமாக நிரூபணம் செய்து அறிக்கை பண்ணுவதை யோவான் நிரூபணப்படுத்துகின்றார். ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே யோவான் ஸ்நாபகன் கிறிஸ்து என்று அறிக்கையிடுகின்றார் அவருடைய தெய்வத்தன்மையை. ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாத்தான்வேல் ஆண்டவரின் தெய்வத்தன்மையை அறிக்கையிடுகின்றார். ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே பேதுரு தெய்வத்தன்மையை அறிக்கையிடுகின்றார். பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே மார்த்தாள் இயேசு கிறிஸ்துவின் தெய்வத்தன்மையை அறிக்கையிடுகின்றாள். இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே தோமா கிறிஸ்துவின் தெய்வத்தன்மையை அறிக்கையிடுகின்றார்.
இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே யோவான் இயேசு கிறிஸ்துவின் தெய்வத்தன்மையை அறிக்கையிடுகின்றார். பத்தாம் அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்திலே கிறிஸ்து தானே தெய்வத்தன்மையை அறிக்கையிடுகின்றார். இப்படி இயேசுவே கிறிஸ்து என்றும் அவர் தெய்வமானவர் என்பதையும் இந்த அறிக்கைகளின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவின் ஏழு அடையாளங்கள் அற்புதங்கள் என்ற அறிக்கைகள் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தன்மை வெளிப்படுத்தப்படுகின்றது. ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பதினொன்றாம் வசனம் வரைக்கும் தண்ணீரை திராட்சரசமாக்குவதன் மூலமாக அவருடைய தெய்வீகத்தன்மையும், நாலாம் அதிகாரம் நாற்பத்தாறாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் ராஜாவின் வேலைக்காரனின் மகனை குணமாக்குவதன் மூலமாகவும், ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் பெதஸ்தா கரையிலே முப்பத்தெட்டு ஆண்டுகள் படுத்திருந்த நோயாளியை குணமாக்குவதன் மூலமாகவும், ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் ஐயாயிரம் பேருக்கு உணவளித்ததின் மூலமாகவும், ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் கடலின் மேல் இயேசு கிறிஸ்து நடப்பதின் மூலமாகவும், ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நாற்பத்தொன்றாம் வசனம் வரைக்கும் குருடனுக்கு பார்வையளிப்பதன் மூலமாகவும், பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு வரைக்கும் லாசருவை உயிரோடு எழுப்புவதன் மூலமாகவும் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தன்மை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. யோவான் சுவிசேஷத்திலே தனித்தன்மை மிக்க காரியங்களாக கானாவூர் கல்யாணம், நிக்கோதேமுடைய உரையாடுதல், சமாரிய பெண்ணுடனான உரையாடல், பிறவி குருடனின் சுகப்படுத்துதல், நல்ல மேய்ப்பனின் அறிக்கை, இவை பரிந்துரை ஜெபம், பாதம் கழுவுதல், லாசருவை உயிர்ப்பித்தல், உயிர்த்த பின் கடற்கரையிலே ஆண்டவர் நிகழ்த்தின அற்புதங்கள் மற்ற மூன்று சுவிசேஷங்களிலும் இல்லாத தனித்தன்மை மிக்க காரியங்களாக இந்த யோவான் சுவிசேஷத்தில் மட்டுமே சொல்லப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. யோவான் சுவிசேஷத்தில் யோவான் தம்மை இயேசு கிறிஸ்துவின் அன்பின் சீசர் என்று மறைமுகமாக அவர் ஐந்து இடங்களிலே கூறி தாம் இயேசு கிறிஸ்துவின் மிக நெருக்கமான மூன்றில் ஒருவராய் இருக்கிறார் என்பதை அவர் தெளிவுபடுத்துவதை பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்துவின் பரமேறுதலுக்கு பின்பு எருசலேம் சபையிலே யோவான் மிக முக்கியமான தூண்களில் ஒருவராய் காணப்பட்டார் என்பதை கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்க முடியும்.
பேதுருவுடன் பல இடங்களுக்கு சென்று ஆண்டவருடைய பரிசுத்த திருப்பணியை நிறைவேற்றினார் என்றும், கிறிஸ்துவுக்கு பின் எழுபதாம் ஆண்டிலே எருசலேம் அழியும் போது எருசலேமை விட்டு எபேசுவுக்கு சென்று அங்கு தங்கியிருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார் என்ற ஒரு பரம்பரை நம்பிக்கையும் காணப்படுகின்றது. இறுதியாக அவர் பத்மு தீவுக்கு நாடு கடத்தப்பட்ட போது வெளிப்படுத்தின சுவிசேஷ நூலை எழுதினார் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆகவே யோவான் எழுதின சுவிசேஷத்தின் காலம் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தொண்ணூறுக்குள் இருக்கலாம் என்றும், யோவான் எழுதின அந்த மூன்று நிருபங்களின் காலம் கிறிஸ்துவுக்கு பின் தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ஆறுக்குள் இருக்கலாம் என்றும், வெளிப்படுத்தின சுவிசேஷம் எழுதின காலம் கிறிஸ்துவுக்கு பின் தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ஆறுக்குள் எழுதியிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. இப்படி ஐந்து நூற்களை புதிய ஏற்பாட்டிலே யோவான் அப்போஸ்தலர் எழுதியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். யோவான் அப்போஸ்தலர் விசுவாசி என்ற வார்த்தையை தொண்ணூத்தெட்டுக்கு அதிகமான முறை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். நித்திய ஜீவன் என்பது யோவான் சுவிசேஷத்தின் ஒரு திறவுகோலாய் காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவிடம் தனிப்படையாய் நேரிடையாய் சந்தித்த இருபத்தி ஏழு சந்திப்புகளை அவர் முக்கியப்படுத்தி இருக்கின்றார். மற்றும் அநேக முக்கியமான வார்த்தைகளையும் கருத்துக்களையும் யோவான் பயன்படுத்தி இருக்கின்றார். ஒளி, வார்த்தை, மாம்சம், அன்பு, சாட்சி, அறிவு, இருள், உலகம் போன்ற வார்த்தைகள் அவர் அடிக்கடி பயன்படுத்தி இருக்கின்ற ஒரு வார்த்தையாக காணப்படுகின்றது. இந்த புத்தகம் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு அவர் சொல்லுகின்றவற்றை அப்படியே உடனடியாய் செய்து கீழ்ப்படிய வேண்டும் என்ற செய்தியை சொல்லுகின்றது. இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்து நமக்கு வசனத்தின் அடிப்படையிலே பேசுவார், சொல்லுவார், அதை அப்படியே செய்ய அழைக்கப்பட்டோம். இரண்டாவதாய், மறுபடியும் பிறந்த அனுபவம் தண்ணீரினாலும் ஆவியினாலும் பிறந்த அனுபவம் உடையவர்களாய் மாற வேண்டும் என்பதை வேதம் நமக்கு கூறுகிறது. யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் ஐந்தாம் வசனங்களை நாம் பார்க்கும்போது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே தண்ணீராகிய ஞானஸ்நானத்தினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்நானத்தினாலும் நாம் மறுபடியும் பிறந்து வாழ வேண்டும் என்பதை வேதம் நமக்கு கற்பிக்கிறது. மூன்றாவதாக, கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட பரிசுத்த திருவிருந்து பந்தியிலே பங்கேற்க கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்று கர்த்தருடைய பந்தியிலே நாம் பங்கேற்க கவனமாயிருக்க வேண்டும் என்பது நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாலாவது, நம்முடைய வாழ்க்கையின் முதன்மையான நோக்கம் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி காண்பிப்பதும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பதும் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன் என்று சொல்லுகின்றார். ஆகவே தியாகமான இயேசு கிறிஸ்துவின் மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை குறித்து மற்றவர்களிடம் நாம் அறிவித்து கொண்டே இருக்கும்போது நம்மையும் அவரோடு கூட சேர்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்றார். ஐந்தாவது, நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் வேதத்தின்படி சரியானதா என்று நாம் கவனித்து வாழ வேண்டும் என்பதை பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறதற்கென்று நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகின்றது. அதோடு கூட பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவாக இந்த புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தேற்றுகிறவராயிருக்கிறார், நம்முடனே தங்கி இருக்கிறவராயிருக்கிறார், நமக்கு சகலத்தையும் போதிக்கிறவராயிருக்கிறார், நமக்கு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நினைப்பூட்டுகிறவராயிருக்கிறார், இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி அளிப்பவராக இருக்கின்றார், நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவராக காணப்படுகின்றார். ஆண்டவருடைய தூய ஆவியானவர் சகல உண்மைகளுக்குள்ளும் நம்மை வழி நடத்துகிறவராக காணப்படுகின்றார், கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறவராக காணப்படுகின்றார். இப்படி பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார் என்ற செய்தி மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே யோவான் சுவிசேஷத்தை பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு, கருத்தோடு, ஜெபத்தோடு படிப்போம். வசனத்திலே வேரூன்றுவோம், அதன்படி செய்வோம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.